நாம் இன்றைக்கி வந்து உலக நாட்டில் என்ன நடக்குது, அமெரிக்காவில் என்ன நடக்குது, ஜப்பானில் என்ன நடக்குது, ரஷ்யாவில் என்ன நடக்குது, எல்லாத்தையும் நம்ம இன்றைக்கி பேசுகிறோம். அப்படி தானே? காரணம் எல்லாம் தெரிய வருது. சமூக வலைதள ஊடகங்கள் வழியாகவோ, நியூஸ் பேப்பர் வழியாகவோ, டிவி நியூஸ் வழியாகவோ இந்த உலகத்தில் என்ன நடக்குங்கிறது நமக்கு தெரிஞ்சிருது. ஆனால் வந்து ஒரு இயற்கையோட இணை, அதனால் நம்ம வந்து அமெரிக்காவை பற்றி பேசுகிறோம், ஜப்பானை பற்றி பேசுகிறோம், அந்த நாட்டில் இது நடக்குது, இந்த நாட்டில் எப்படி, ஒரு நாட்டில் ஏதாவது ஒரு அநியாயம் நடந்ததுன்னா அதுக்கு எதிராக குரல் எழுப்புகிறோம். அப்போ இதெல்லாம் வந்து காரணம் வந்து இந்த நியூஸ் பேப்பர் அல்லது டிவி நியூஸ், சமூக வலைதள ஊடகங்கள், இது இதுதான் காரணமாக இருக்கிறது. உலகத்தை பற்றி நாம் பேசுவதற்கு அது காரணம். அப்போ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதன் பிறகு மின்சார உற்பத்தி எல்லாம் நின்றும், டிவி இருக்காது, புத்தகங்கள் இருக்காது, நியூஸ் பேப்பர் இருக்காது, இன்டர்நெட்லாம் இருக்காது. அப்போ அப்படி அப்போ வந்து மக்களுக்கு மக்கள் எதை பற்றி பேசுவார்? கண்டிப்பாக வந்து ஒரு அமெரிக்காவை பற்றியோ, அடுத்தடுத்த தலைமுறையினர் பார்த்திங்கனாக்கா ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வரப்போகிற அடுத்தடுத்த தலைமுறையினர் இருக்காங்களோ, அவங்க என்றைக்குமே வந்து அவங்களுக்கு இந்த உலகத்தில் அமெரிக்கான அமெரிக்கான்னு ஒரு கண் ஒரு நாடு இருக்குது, ஜப்பான்னு ஒரு நாடு இருக்குதுங்கிறதே தெரியாது. ஆனால் உலகத்தை உலகங்கிறது வந்து ஒரு பெருசு, இப்படி தான் பல்வேறு நா பல்வேறு இந்த உலகம் முழுக்க மக்கள் வசிப்பாங்க அப்படிங்கிற ஒரு அறிவுங்கிறது இருக்கும். மற்றபடி வந்து இந்த நான் இந்த உலகத்தில் ஜப்பான் இருக்குது, ஒரு இந்தியாக்காரங்களுக்கு வந்து ஜப்பான்னு ஒரு நாடு இருக்குது, ரஷ்யான்னு ஒரு பகுதி இருக்குது, அமெரிக்கான்னு ஒரு பகுதி இருக்குது, ஆப்பிரிக்கான்னு ஒரு பகுதி இருக்குது, இதெல்லாம் தெரியாது. இப்போ நமக்கு தெரியும். இந்த செய்தி வந்து அடுத்தடுத்த தலைமுறைக்கு கடத்தப்பட்டுக்கிட்டே இதெல்லாம் இருக்காது, அது தேவையும் இல்லை. ஒரு கட்டத்தில் வந்து இப்போ இன்னொரு ரெண்டாயிரத்தி நாற்பதில் இந்த இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்துடும். அதன் பிறகு ஒரு ரெண்டாயிரத்தி நூறுன்னு வச்சுக்கோங்க, ரெண்டாயிரத்தி நூறில், ரெண்டாயிரத்தி இரநூறில், ரெண்டாயிரத்தி நாற்பதுலேயே உங்களுக்கு மின்சாரம் எல்லாமே போயிடும், புத்தகங்கள் எதுவுமே கிடையாது, டிவி எதுவுமே கிடையாது, நெட்டு இன்டர்நெட் எதுவுமே கிடையாது. அப்போவே நமக்கு வந்து இந்த உலகத்தில் என்ன நடக்குங்கிறது தெரியாமல் போயிடும். அப்படி படிப்படியாக நம்ம என்ன பண்ணுவோம், இந்த உலகத்தை பற்றி பேசுவதே மறந்து விடுவோம். பேசுவதே மறந்து நம்ம ஊர் அவங்கவுங்க ஊரை பற்றி தான் பேசுவாங்க. அவங்கவுங்க ஊர் தான் அவங்களுக்கு உலகம். இன்றைக்கி நமக்கு உலகம், நாம் பேசுகிறோம், உலகத்தை பற்றி பேசுகிறோம், அமெரிக்காவை பற்றி பேசுகிறோன்னா அது நமக்கு தெரிய வருது, அதனால் நம்ம பேசுகிறோம். நம்ம கவனத்துக்கு தெரிய வருது. டிவி மூலமாகவோ நியூஸ் பேப்பர் மூலமாகவோ புத்தகங்கள் வழியாகவோ நம்ம தெரிஞ்சுக்கிறோம், அதனால் நம்ம பேசுகிறோம். அப்போ ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் டிவி கிடையாது, புத்தகங்கள் கிடையாது, நியூஸ் பேப்பர் கிடையாது. அப்படிங்கும்போது பிற நாட்டை பற்றி நம்ம தெரிஞ்சிக்கவே முடியாது. ஒரு கொஞ்சம் ஒரு பத்து இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற ஒவ்வொரு ஊரில் என்ன நடக்குதுன்னு கூட தெரிஞ்சிக்க முடியாது. ஒரு ஒரு ஊர் இருக்குன்னா அந்த ஊர்லேருந்து ஒரு இருபது கிலோமீட்டருக்கு அங்கிட்டு இருக்கிற இன்னொரு ஊரில் என்ன நடக்குதுங்கிறது கூட தெரிஞ்சிக்க முடியாது. அப்போ அந்த மக்கள் எதை எதை பற்றி எதை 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 பற்றி பேசுவாங்கன்னா அவங்க ஊரை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. வேணால் பக்கத்து ஊரை பற்றி பேசுவாங்க. பங்கு பக்கத்து ஊரை பக்கத்து ஊரில் என்ன நடக்குது அப்படிங்கிறது பக்கத்து ஊரில் உள்ளவங்க யாராவது நண்பர்கள் அதன் மூலம் தெரிஞ்சுப்பாங்க.
பெரும்பாலும் அவங்க வந்து அவங்கவுங்க ஊரை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. உலகத்தில் உள்ள எல்லாருமே அவங்கவுங்க ஊரை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு தெரிஞ்சது, அவங்க பார்க்கக்கூடிய விஷயங்கள், அவங்க கேள்விப்பட விஷயங்கள் எல்லாமே வந்து அவங்க ஊரை பற்றினதாக தான் இருக்கும். ரொம்ப தொலைவில் இருக்கிற இன்னொரு ஊர், இன்னொரு மாவட்டம்லாம் நம்ம சொல்கிறோம்ல, அந்த மாதிரிலாம் இல்லாமல் அதை பற்றிலாம் தெரிஞ்சிக்க முடியாது. இன்னொரு மாநிலம்லாம் இந்தியாவில் வந்து இன்னொரு மாநிலம்லாம் இருக்குல்ல, ரொம்ப தொலைவில் இருக்குது, அதை பற்றிலாம் தெரிஞ்சிக்க முடியாது. ஏன்னா டிவி எதுவுமே கிடையாது, புத்தகங்கள் எதுவுமே கிடையாது. அப்போ அவங்க எதை பற்றி பேசுவாங்க, எதை பற்றி தெரிஞ்சுப்பாங்க அப்படின்னா அவங்கவுங்க ஊரை பற்றி மட்டும்தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அந்த தெருவில் என்ன நடக்குது, இந்த தெருவில் என்ன நடக்குது, அவங்க குடும்பத்தில் என்ன நடக்குது, என் குடும்பத்தில் என்ன நடக்குது, உன் குடும்பத்தில் என்ன நடந்துச்சு, இதைத்தான் பேசுவதில் சுவாரஸ்யமாக இருப்பாங்க. இன்றைக்கி வந்து நம்ம பேசுகிறோம்ல, அமெரிக்காவில் அவர் அப்படி பண்ணார், இவர் இந்த அமெரிக்கா சுதந்திர போராட்ட காலத்தில் கடந்த கால வரலாற்றில், இதெல்லாம் பேச மாட்டாங்க. இந்த வரலாறு, சோழ வரலாறு, பாண்டிய வரலாறு, அப்புறம் முகலாய வரலாறு, இதெல்லாம் வந்து இந்த காலத்து நடைமுறை தான். இந்திய வரலாறு அப்படிங்கிற இந்த மாதிரி வந்து ஆரியர்கள் படையெடுத்தார்கள், போலன் கணவாய் வழியாக முகலாயர்கள் படையெடுத்தார்கள், அப்புறம் சேர சோழ பாண்டியர்கள், இதெல்லாம் படிக்கிறது இந்த காலத்தில் தான். சும்மா புத்தகத்தில் படிக்கிறோம். இதெல்லாம் புத்தக புத்தகத்தில் இருக்கிறதுனால அது நம்ம படிக்கிறோம். இது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் நாம் மறந்துடுவோம். இதெல்லாம் மக்கள் பேசவே மாட்டாங்க. இது அவசியமும் இல்லை. அவங்கவுங்க ஊரை பற்றி மட்டும்தான் பேசுவாங்க. அதை தாண்டி பக்கத்து ஊரை பற்றி பேசுவாங்க. ஏன்னா பக்கத்து ஊருக்கும் இவங்களுக்கு ஒரு சம்மந்தம் இருக்குது, அதனால் பக்கத்து ஊரை பற்றி பேசுவாங்க. மற்றபடி சம்மந்தமே இல்லாத ஏதோ ஒரு ஊர், ஏதோ ஒரு நாடு, ஏதோ ஒரு பகுதி, அதை பற்றிலாம் பேசவே மாட்டாங்க. அது அவங்களுக்கு தெரியவும் வராது. அது எப்படி அவங்களுக்கு தெரியும்? அங்கே தான் டிவியும் கிடையாது, புத்தகமும் கிடையாது, நியூஸ் பேப்பரும் கிடையாது. அவங்களுக்கு தெரிஞ்சது அவங்கவுங்க ஊரை பற்றி தான் அவங்கவுங்களுக்கு தெரியும். அதனால் இப்படித்தான் அவங்க அப்போ அவங்களுடைய பேச்சு பார்த்திங்கன்னா அவங்கவுங்க ஊரை பற்றி மட்டும் தான் எல்லாருமே பேசுவாங்க. மற்றபடி இன்றைக்கி பாருங்கள், ஒருத்தர் ஒரு ஒருத்தர்கிட்ட பேசுனீங்கன்னா ஒருத்தர் உலகத்தை பற்றி பேசுவார், ஒருத்தர் வந்து எதையெல்லாமோ பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. இன்றைக்கி ஏன்னா எல்லாத்தையும் தெரிஞ்சுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு இருக்குது. அதனால் ஒரு ஒருத்தர் என்ன தெரிஞ்சுக்கிறாங்களோ அதை பற்றி அவங்க பேசுகிறாங்க. அந்த மாதிரி வந்து இனிமேல் மக்கள் எதை பற்றி பேசுவார்கள்? வரலாறுனா என்ன? இன்றைக்கி நம்ம இந்திய வரலாறு, தமிழ்நாட்டு வரலாறு அப்படின்லாம் சொல்கிறோம்ல, இந்திய வரலாறு, அமெரிக்க அமெரிக்க வரலாறு அப்படின்லாம் சொல்கிறோம்ல, ரஷ்ய வரலாறு, இந்த வரலாறுலாம் இதோட முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி நாற்பதோடய முடிஞ்சு போச்சு. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வரலாறு என்பது என்னவென்றால் அவரவர் ஊர்கள் தான். அவரவர் ஊரை பற்றி தெரிஞ்சுக்கிறது தான் வரலாறே. பக்கத்தில் உள்ள ஊர் அது கேள்விப்படுவாங்க. பேச்சு பேச்சு மொழியில் பேச்சு வாக்கில் கடத்தப்படுவது தான் வரலாறு, பேசுவது தான் வரலாறு. நான் எதை பற்றி பேசுவாங்கன்னா அவங்கவுங்க ஊரை பற்றி தான் முக்கியமாக பேசுவாங்க. அப்போ அதுதான் வரலாறு. அவங்கவுங்க ஊர், அவங்கவுங்க தெரு, அவங்கவுங்க தெருவில் என்ன நடக்குது கண்ணால் பார்க்குறது, காதை, அதாவது சம்மந்தப்பட்ட விஷயங்கள். பக்கத்து தெருவில் என்ன நடக்குது அதை பற்றி தெரிஞ்சுக்க மாட்டாங்க. இப்போ கூட பாருங்கள், நீங்கள் ஒரு ஊரில் வசிக்கிறீங்க அப்படின்னா உங்கள் தெருவில் என்ன நடக்குதுங்கிறது தான் தெரியும். பக்கத்து தெரு உங்களுக்கு பக்கத்தில் தான் இருக்கும். அந்த தெருவில் என்ன நடக்குதுங்கிறதுலாம் தெரியாது. அந்த தெருவில் யார் குடியிருக்கிறாங்கிறது கூட உங்களுக்கு தெரியாது. அந்த தெருவில் யார் குடியிருக்கா, அவங்க பேர் என்ன, அதெல்லாம் உங்களுக்கு தெரியாது. உங்கள் தெருவில் உள்ளவங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த மூணாவது வீடு யார், நாலாவது வீடு யார், கடைசி வீடு யார், அவரோட பேர் என்ன, எங்கே வேலை பார்க்க, இது மட்டும் உங்கள் தெருவை பற்றி தான் தெரியும். ஆனால் பக்கத்து தெருவில் யார் இருக்கா, என்ன இருக்காங்கிறது உங்களுக்கு தெரியாது. அப்போது இய இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வரலாறு என்பது என்னவென்றால், வரலாறு என்பது சுருங்கிவிடும். ஒரு ஊர் என்பது, ஒரு ஊரை பற்றி கூட பேச மாட்டாங்க. அவங்கவுங்க தெருவை பற்றி தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க பார்க்குற விஷயத்தை தான் பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு தொடர்பு இருக்கிற விஷயத்தை தான் பற்றி பேசிகிட்டு இருப்பாங்க. அவங்க தெரு, அவங்க ஊர், அப்புறம் அவங்கவுங்க கூட்டு குடும்பம், அவங்கவுங்க குடும்பம், அவங்கவுங்க கூட்டு குடும்பம், அவங்கவுங்க தனிப்பட்ட வாழ்க்கை, இதெல்லாம் அவங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சது. அதனால தனிப்பட்ட வாழ்க்கை, அப்புறம் குடும்பம், அப்புறம் கூட்டு குடும்பம், அப்புறம் தெரு, அப்புறம் ஊர், அந்த மாதிரி தான் வந்து அவங்களுடைய பேசுகின்ற வழக்கம் இருக்கும். மற்றபடி இன்றைக்கி நம்ம வெளிநாடுகளை பற்றி பேசுகிறது இதெல்லாம் வந்து இன்றைக்கி இன்றைக்குள்ள நடைமுறை. இது வந்து இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கிடையாது. நம்ம கேரளாக்காரங்களை பற்றி பேசுகிறோம், கர்நாடகாரங்களை பற்றி, அது கூட அங்கே கிடையாது. இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் கேரளாக்காரங்களை பற்றி கூட நம்ம பேச மாட்டோம். கேரளாக்காரங்க அல்லது கர்நாடகாரங்க அவங்கள பற்றி கூட நம்ம பேச மாட்டோம். ஏன்னா அவங்க அப்படி ஒருத்தர் இருக்கிறாங்கங்கிறதே காலப்போக்கில் நம்ம மறந்துடுவோம். கர்நாடகான்னு ஒரு இடம் இருக்குது, அவங்க கன்னட மொழியில் பேசுவாங்க அப்படிங்கிறது கூட நமக்கு தெரியாது. அது மாதிரி கர்நாடகாரங்களுக்கு கூட தமிழ்நாடுன்னு ஒன்று இருக்குது அப்படிங்கிறது அவங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு அது தெரிஞ்சிக்கவும் முடியாது, தெரிஞ்சிக்கவும் வாய்ப்பு இல்லை, தெரிஞ்சிக்க வேண்டிய அவசியமும் அவங்களுக்கு இல்லை. அவங்களுக்கு அவங்க ஊர், அவ்வளோதான். அந்த மாதிரி ஒரு வாழ்க்கை இனிமேல் வாழப்போகிற மக்கள் அப்படித்தான் வாழப்போகிறார்கள். அதனால் அவங்க நாடோடியும் கிடையாது. ஒரு ஊரில் நிலையாக தான் வசிக்க போகிறாங்க. ஊர் விட்டு போயிட்டே இருக்க மாட்டாங்க. அப்படி போயிட்டே இருப்பதாக இருந்தால் எந்த ஊருக்கெல்லாம் போயிருப்பாங்களோ அந்த ஊரெல்லாம் பற்றி பேசுவாங்க. ஆனால் அவர்கள் அப்படி ஊர் ஊராக போயிட்டே இருக்க மாட்டாங்க. எந்த ஊரில் இருக்கிறாங்களோ அந்த ஊரில் வசி. பெண்கள்னால் எந்த ஊரில் பிறந்தார்களோ அந்த ஊரில் தான் இறக்கின்ற வரை வாழ்வார்கள். ஆண்கள் தான் திருமணத்திற்கு பிறகு தனது மனைவியோட வீட்டுக்கு போயிடுவாங்க. அவ்வளோதான். ஒரு ஊர்லேருந்து இன்னொரு ஊருக்கு போகிறான். ஒரே ஊர்லேயே அவன் மனைவி, அவனுக்கு ஒரு மனைவி, அவன் அவன் பிறந்த ஊர்லேயே கிடச்சிட்டான்னா அவன் இன்னொரு திருமணமான பிறகு இன்னொரு ஊருக்கு போக வேண்டிய அவசியம் கிடையாது. இன்னொரு ஊரில் இருக்கிற ஒரு பெண்ணை திருமணம் செய்து கொண்டால்தான் அந்த கணவன், அந்த ஆண் என்பவன் திருமணத்துக்கு பிறகு இன்னொரு ஊரில் இருக்கிற தனது மனைவி வீட்டுக்கு போக முடியும். அவன் பிறந்த ஊர்லேயே அவனுக்கு வந்து மனைவி கிடச்சிட்டாங்கன்னா அந்த ஊர்லேயே தான் அவன் மனைவி மனைவியோட கூட்டு குடும்பத்துக்கு போயிடுவான். தனது கூட்டு குடும்பத்திலிருந்து வெளியேறி தனது மனைவி வசிக்கிற இன்னொரு கூட்டு குடும்பத்திற்கு சென்று விடுவான்.
அதனால் அவன் பேசுகிற வரலாறு என்னவாக இருக்கும்? அவன் கூட்டு குடும்பத்தை பற்றி பேசுவான், அவன் பிறந்த குடும்பத்தை பற்றி பேசுவான், இப்போ புகுந்த குடும்பத்தை பற்றி பேசுவான். தனது மனைவி, அதாவது புகுந்த வீடான தனது மனைவியின் குடும்பம், அதை பற்றி பேசுவான். அப்புறம் அவன் வாழ்கிற தெரு, இந்த மாதிரி தெரு, ஊர், அவ்வளோதான் அவனுக்கு. அதாவது பார்க்குற விஷயம். இப்போல்லாம் நம்ம படிக்கிற விஷயத்தை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். வரலாறுங்கிறது என்னென்னா பார்ப்பது கிடையாது, பார்ப்பது கிடையாது, படிப்பது. படிப்பு சார்ந்த வரலாறு, புத்தகம் சார்ந்த வரலாறு. இன்றைக்கி நாம் வரலாறுன்னு எதை நினைக்கிறோம்னா புத்தகத்தை சார்ந்த வரலாறு. புத்தகம்னு ஒன்று இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையிலே கிடையாது. அப்போது புத்தகம் சார்ந்த வரலாறு எல்லாமே அழிஞ்சு போயிடும். இந்த அமெரிக்க வரலாறு, ரஷ்ய வரலாறு, இந்திய வரலாறு, இது எல்லாமே அழிஞ்சு போயிடும். இந்த வரலாறு, முகலாய வரலாறு, சோழ வரலாறு, பாண்டிய வரலாறு எல்லாமே அழிஞ்சு போயிடும். இது எல்லாமே புத்தகத்தில் உள்ள வரலாறு, படிப்பு வரலாறு, படிப்பு சார்ந்த வரலாறு. நாம் பார்க்குற விஷயத்த நாம் வந்து பேசணும். நாம் பார்க்குற விஷயம் நம்மோடு தொடர்புடைய ஒரு விஷயம். நாம் வாழுகிற பகுதியை பற்றி பேச வேண்டும். நாம் வாழுகிற பகுதிக்குன்னு ஒரு வரலாறு இருக்குது. அதை அதுதான் உண்மையான வரலாறு. நாம் வாழுகிற பகுதி எது? நாம் வாழுகிற பகுதி என்பது நம்முடைய குடும்பம், நமக்குன்னு ஒரு தனி வீடு, ஒரு குடிசைன்னு வச்சுக்கோங்களேன். நமக்குன்னு ஒரு தனி குடிசை, நம்முடைய கூட்டு குடும்பத்தில் ஒரு தனி குடிசை, நாம் வாழுகிற குடும்பம், நாம் வாழுகிற கூட்டு குடும்பம், எங்கள் மாமா, மச்சன், தாத்தா, பாட்டி, அவங்கள பற்றி பேசுகிறது, இதுதான் வரலாறு. இதுதான் மனித வரலாறு. நாம் வாழுகிற பகுதி, வாழுகின்ற குடும்பம், நமது உறவினர்கள், அவர்களை பற்றி பேசணும். தாத்தாவை பற்றி, பாட்டி பாட்டியை பற்றி பேசணும். இவர்கள் தான் நம்ம இன்றைக்கி தலைவர்களை பற்றிலாம் வரலாற்றில் படிக்கிறோம்ல, காந்தி, அம்பேத்கர், பெரியார், திருவள்ளுவர் அப்படின்னு பெரிய பெரிய தலைவர்கள். இவர்களெல்லாம் வந்து புத்தகம் சார்ந்த வரலாறுகள். புத்தகம் நமக்கு கொடுத்த வரலாறு, படிப்பு வரலாறு. படித்து படிப்பதால் நமக்கு நமக்குள் புகுத்தப்படுகிற, நமக்குள் திணிக்கப்படுகிற வரலாறு. இது இயற்கையானது கிடையாது, செயற்கையானது. புத்தகம் இருக்கிற வரைக்கும் தான் இந்த வரலாறு இருக்கும். புத்தகத்தை அழிச்சிருங்க, இந்த வரலாறே காணாமல் போயிடும். அடுத்தடுத்த தலைமுறையினருக்கு கொண்டே போக முடியாது. அதுதான் நடக்க போகுது. ரெண்டாயிரத்தி நாற்பதோட இந்த இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் முடிவுக்கு வந்துடும். அதாவது இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை ஆரம்பிக்கணும். இயந்திர அறிவியல் உலகம் தான் முடிவுக்கு வந்துடும். ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இயந்திர அறிவியல் உலகம் முடிவுக்கு வந்துடும். அதன் பிறகு இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையை ஆரம்பிச்சிடும். அப்படிங்கும்போது இந்த புத்தகம் சார்ந்த வரலாறு இருக்குல்ல, புத்தகத்தில் உள்ள வரலாறு, இது எல்லாமே காணாமல் போயிடும். புத்தகம் எல்லாமே அதை யாரும் பாதுகாக்க மாட்டாங்க. அது எல்லாம் கரையாக அரிக்கிறவங்க, தீயை வச்சு எரிச்சிருவாங்க. அடுப்பு பற்ற வைப்பதற்காக பயன்படுத்துவார்கள் இந்த புத்தகங்களை. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் இந்த உலகில் உள்ள மக்கள் நெருப்பு எரிப்பதற்காக பயன்படுத்துவார்கள் புத்தகங்களை. புத்தகங்களை, ரூபா நோட்டுகளை, காகிதங்களை, ஆவணங்களை, பத்திரங்களை எல்லாத்தையும் வந்து அடுப்பு எரிப்பதற்காக, நெருப்பு பற்ற வைப்பதற்காக பயன்படுத்துவார்கள். இல்லைன்னா கரையாக அரிச்சு போயிடும், கரையாக அரிச்சு வீணாக போயிடும். இல்லைன்னா நெருப்பு பற்ற வச்சுருவாங்க. நெருப்பு பற்ற வைப்பதற்கு காகிதம் நல்லா பயன்படும். அதனால் வந்து ரூபா நோட்டு, பத்திரங்கள், ஆவணங்கள், வரலாற்று புத்தகங்கள் எல்லாமே வந்து எரிச்சிருவாங்க. ஏன்னா எரிக்க வேண்டிய தேவை, அவங்களுக்கு ஏதோ ஒரு தேவை இருக்கும், அதை வச்சு அதுக்காக அவங்க எரிச்சிருவாங்க ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம். அப்போ அதுக்கப்புறம் புதிய வரலாறு, மனித வரலாறு, அதுதான் இயற்கையான வரலாறு. என்னது என்ன வரலாறு? அவங்க வாழுகின்ற பகுதியை பற்றி பேசுவாங்க. நாம் இன்றைக்கி காந்தியை பற்றி, அம்பேத்கரை பற்றி, அப்ரஹாம் லிங்கனை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்ல, சேகுவாராவை பற்றி, மா கார்ல் மார்க்ஸை பற்றி பேசிகிட்டு இருக்கோம்ல. இந்த மாதிரி பெரிய பெரிய தலைவர்களை பற்றிலாம் இனிமேல் பேச மாட்டாங்க. ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் அங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி தலைவர்களை பற்றிலாம் பேசிகிட்டு இருக்க மாட்டாங்க. யாரை பற்றியும் பேச மாட்டாங்க. அவங்க பேசக்கூடிய ஆள் யாருன்னா அவங்க தாத்தா, பாட்டி, சித்தப்பா, எங்கள் சித்தி, மாமா, அத்தை அப்படின்னு சொல்லிட்டு அண்ணன், தம்பி, மகன், பேரன், உறவினர் உறவினர்களை பற்றி பேச போகிறாங்க. தன்னை பற்றி பேச போகிறாங்க, தான் பொண்டாட்டியை பற்றி பேச போகிறாங்க, தன்னுடைய கணவனை பற்றி, பிள்ளைகளை பற்றி, பேர பிள்ளைகளை பற்றி. இதுதான் வரலாறு. அவங்கள பற்றி பேசுவாங்க. அப்புறம் அவர்கள் வாழுகிற அவர்கள் அவர்கள் வாழுகிற பகுதி, அந்த குடும்பம், கூட்டு குடும்பம், அப்புறம் தெரு, ஊர், இதை பற்றி தான் பேசுவாங்க. அவர்களுக்கு ஒரு உறவு இருக்க வேண்டும், ஒரு உரிமை இருக்க வேண்டும், ஒரு உரிமை, ஒரு உறவு முறை இருக்க வேண்டும். அப்போது அவற்றோடு தான் பேசுவாங்க. ஒரு வீட்டை பற்றி பேசுவாங்க, குடும்பத்தை பற்றி, தன்னுடைய குடும்பத்தை பற்றி, தன்னுடைய கூட்டு குடும்பத்தை பற்றி. அதெல்லாம் அவங்க அவங்களுடைய உரிமை. அதுதான் அது அது என்னுடைய என்னுடைய குடும்பம், என்னுடைய கூட்டு குடும்பம் அப்படிங்கிற அந்த உணர்வை தரக்கூடியது. என்னுடைய உறவினர், என்னுடைய அண்ணன், என்னுடைய பாட்டி, அந்த பெருமையில் தன்னை தன் தன்னுடைய உறவினர்களை பற்றி, தனது நண்பர்களை பற்றி பேசுவாங்க பாருங்கள். அதுதான் வரலாறு. மற்றபடி தன்னுடைய உறவினர்களை பற்றியோ தன்னுடைய குடும்பத்தை பற்றியோ அவங்க ஒன்றும் புத்தகம்லாம் எழுதிட்டு இருக்க மாட்டாங்க. பேசி பேசி முடிச்சிருவாங்க, பேசி பதிவு செய்து விடுவார்கள். யாரிடம் பேசுவார்களோ அவர்களின் மூளையில் பதிவு செய்து விடுவார்கள். அவ்வளோதான். பேசி பேச்சு வரலாறு இனிமேல். அப்படி பேசும்போது அவங்க இந்த உலகத்தில் உலகத்தில் உள்ள எதை பற்றி பேசுவாங்க அப்படின்னா, அவங்க குடும்பத்தில் உள்ளவங்களை பற்றி பேச போகிறாங்க, அவங்க நண்பர்களை பற்றி, அவங்களுக்கு தெரிஞ்சவங்களை பற்றி பேச போகிறாங்க. தெரியாதவர்களை பற்றி எல்லாம் பேசவே மாட்டாங்க. அந்த வகையில் Gandhi, Nehru, Ambedkar, Karl Marx, Periyar, Che Guevara, Abraham Lincoln, இந்த மாதிரி நம்ம வந்து நடிகர்கள்லாம் இருக்காங்களா, சூப்பர் ஸ்டார்கள், பெரிய பெரிய நடிகர்கள், பெரிய பெரிய இசையமைப்பாளர்கள், இதெல்லாம் புத்தக வரலாறு. புத்தகத்தில் தான் இந்த வரலாறு. வேணால் இப்போ இருக்கிறவங்க கொஞ்சம் கொஞ்சம் நாளைக்கு பேசுவாங்க. இயற்கையோடைய இந்த ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் கொஞ்சம் செயலிழந்துடும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் முற்றிலும் செயலிழக்க ஆரம்பிச்சிடும். அதன் பிறகு இப்போ இருக்கிற மக்கள் வாழ் வாழ்வாங்கள, அவங்க கொஞ்ச காலத்துக்கு வேணால் இப்போ இருக்கிறவங்கள பற்றி கொஞ்சம் பேசிப்பாங்க. காமராஜரை பற்றி, நேருவை பற்றி வேணால் கொஞ்சம் பேசிப்பாங்க. அடுத்தடுத்து அது அப்படியே மறைஞ்சு போயிடும். இந்த இப்போ இருக்கிறவங்களோட இனிமேல் பிறக்கிற குழந்தைகள் கண்டிப்பாக அதெல்லாம் பேசவே மாட்டாங்க. அவங்க பேசக்கூடியது எங்கள் அம்மா, எங்கள் அப்பா, தாத்தா, பாட்டி, மாமா, அத்தை, சித்தி, சித்தப்பா, பெரியப்பா, அண்ணன், தங்கச்சி, அப்படின்னு இது இந்த மாதிரி தெ உறவு முறை உறவு முறையினரை பற்றி பேசி கொண்டிருப்பார்கள். அப்படி இருக்கும்போது அவங்களுக்குள்ள எவ்வளோ பாசம் இருக்கும் பாருங்கள். நாம் ஏன் பாசம் இல்லாமல் இருக்கிறோம், நமக்கு ஏன் அன்பு குறைஞ்சி போச்சுன்னா, நாம் யாரும் உறவினர்களை பற்றியோ அண்ணனை பற்றியோ அம்மாவை பற்றியோ தம்பியை பற்றியோ பாப்பா பேசுகிறதே கிடையாது. நாம் பேசுனால் அதில் ஒரு நடிகரை பற்றி பேசுகிறோம், ஒரு கிரிக்கெட் விளையாடுறவரை பற்றி பேசுகிறோம், அரசியல்வாதியை பற்றி பேசுகிறோம். அதனால் அவங்க மேலே தான் நமக்கு ஒரு பெரிய மரியாதை. அவங்கள பார்த்தா அவ்வளோ சந்தோஷம், பெருமை வேறு, பெருமையாக இருக்கும் அவங்கள பார்த்தா. அவங்க ஃபோட்டோவை தான் நம்ம வீட்டில் மாட்டி வச்சுருப்போம். இப்போ உறவினர்களுடைய ஃபோட்டோ மாட்டுறது கூட இல்லை பாருங்கள். கடந்த காலத்தில் பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீட்லேயும் உறவினர்களோட ஃபோட்டோ வரிசையாக இருக்கும். இப்போ அந்த வழக்கம் கூட குறைஞ்சி போயிடுச்சு. உறவினர்களுடைய ஃபோட்டோ கூட மாட்டுறது கூட எல்லாம் மொபைல் ஃபோனில் வச்சுருக்காங்க. எல்லாத்தையும் யார் ஃபோட்டோ எடுத்து அதை ஃப்ரேம் பண்ணுற வேலை இப்போ அந்த வழக்கம் கூட இல்லை. அந்த அளவுக்கு வரலாறு மாறுது பாருங்கள். முன்னாடி உறவினர்களை தான் வந்து பெருமையாக வீட்டில் மாட்டி மாட்டி வச்சுருப்பாங்க ஃபோட்டோவாக. இன்றைக்கி அது கூட இல்லை, அந்த வழக்கம் கூட இல்லை. அந்த வழக்கம் இல்லாமல் நம்ம இதெல்லாம் மொபைலில் வச்சுருக்குறோம். மொபைலில் இந்த ஃபோட்டோ ஃப்ரேம் பண்ணி மாட்டுற வழக்கம் இப்போ ரொம்ப குறைஞ்சிருச்சு. எல்லா ஃபோட்டோவையும் நம்ம மொபைலில் வச்சுருக்கோம். அந்த மாதிரி காலங்கள் மாறிக்கொண்டு. அதனால் வரலாறுங்கிறது என்ன? செயற்கையான வரலாறு. இப்போ இருக்கிற செயற்கையான வரலாறு, புத்தகத்தில் படிப்பது, படிப்பு சார்ந்த வரலாறு. இயற்கையான வரலாறு என்பது என்னவென்றால் அவர்கள் வாழுகிற ஊர், பார்க்கிற பார்க்கிற மனுஷங்க, உறவினர்கள், நண்பர்கள், அவர்களை பற்றி பேசுவது, அதுதான் இயற்கையான வரலாறு. அது வந்து ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு அப்புறம் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகம் செயலிழந்த பிறகு வரப்போகிற இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கை ஆரம்பிக்கும் போது இயற்கையான வரலாறு அந்த நடைமுறை வந்து நடைமுறைக்கு வந்துவிடும்.